அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காவடி எடுத்து அந்த கடவுளை வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் காலகாலமாக தொடர்ந்து தான் வருது. அதில் குறிப்பிட்டு தனி சிறப்போடு நிறைய காவடிகள் இருக்குங்க. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, sarpa kavadi அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காவடி இப்போ எடுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் sarpa kavadi அப்படின்னு கேட்கும் போதே நமக்கு இது என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் தமிழ் கடவுள் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவில் இருந்து வருது. வருடா வருடம் இந்த கோவிலில் எடுக்கக்கூடிய sarpa kavadi அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்று இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த sarpa kavadi அப்படின்னா என்ன, அதே போல் பன்னீர் காவடி, பறவை காவடி, பால் காவடி அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. நாம் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக வைத்து வேண்டிக் கொண்டு அதற்கு முருகப்பெருமானுக்காக எடுக்கக்கூடிய விஷயம்தான் இந்த காவடி அப்படின்னு சொல்லலாம். நேர்த்திக்கடன் செலுத்தி வரக்கூடிய ஒரு அற்புதமான செயல் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய ஒரு பகுதியாக பார்க்கும்போது அறுபத்தி ஒரு நாள் விரதம் இருந்து பக்தர்கள் இந்த சர்ப்ப காவடியை எடுத்து பாத யாத்திரையாக வரக்கூடியது பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த sarpa kavadi அப்படின்னா என்ன, அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் நாம் பார்க்க போனால் ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்து கொண்டே இருக்கலாம், பேசிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு அற்புதமான தகவல்கள் நிறைய இருக்குது. இந்த வீடியோவில் தொடர்ந்து திருச்செந்தூர் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்களும் காவடி எடுத்திருக்கீங்க அல்லது இந்த சிறப்புமிக்க காவடியை நான் எடுத்திருக்கேன் அல்லது நான் இதை பார்த்து ரொம்பவே பிரமிச்சு போனேன் அப்படின்னுலாம் உங்களுக்கும் கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. கண்டிப்பாக நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ இந்த வீடியோ காட்சியில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சியானது காண கிடைக்காத அரியது அப்படின்னே சொல்லலாங்க. சர்ப்ப காவடியை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கடற்கரையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கண்ணாடி பேழைக்குள்ளே இருந்து ஒரு சர்ப்பம் ஒன்று கடலை நோக்கி முருகப்பெருமானை நோக்கி செல்வதாக ஐதீகங்கள் சொல்லப்படுதுங்க. அந்த சர்ப்பம் செல்வதை பார்த்துட்டு இருக்கோம். இந்த காட்சியானது ஒரு மிகப்பெரிய அரியது அப்படின்னே சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா நாம் கோவிலுக்கு போவோம், அல்லது நமக்கு தெரிந்த முறையில் நாம் ஒரு பரிகாரங்களோ அல்லது நம்ம வீட்டில் ஒரு ஹோமம் நடத்துவோம். அது மாதிரி நிறைய விஷயங்களை மேற்கொள்வோம். நம்ம வீட்டில் இது போல் இது போலெல்லாம் செய்யும்போது எதிர்மறையான ஆற்றல்கள் நம்மை விட்டு விலகும் என்பது நம்பிக்கை. ஆனால் அதை யாருமே இன்னைக்கு முறைப்படி செய்வது கிடையாது. முறைப்படி செய்ய தெரிந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நாம் எது போன்ற பரிகாரங்கள் செய்யலாம், எந்த விஷயத்துக்கு நாம் எது போன்று செய்யணும் அப்படின்னு நீங்கள் தெரிந்து கொண்டு செய்யும்போது கண்டிப்பாக அது நல்லதொரு பலனை கொடுக்கும். அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. நாம் இப்போ காவடிகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. பொதுவாகவே காவடி அப்படின்னு பார்க்கும்போது நிறைய காவடிகள் இருக்குங்க. அதில் குறிப்பிட்டு sarpa kavadi அப்படின்னு பார்க்கறது தான் நம்ம ரொம்பவே பிரமிச்சு பார்க்குறோம். முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக் கொண்டு பாத யாத்திரையாக பக்தர்கள் இந்த சர்ப்ப காவடியை தலையில சுமந்துட்டு போவாங்க. அப்படி போகும்போது பக்தர்கள் எழுப்பக்கூடிய அந்த அரோகரா முழக்கம் விண்ணை முட்டும் அளவிற்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் வேண்டிக் கொண்டு பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, அக்னி காவடி, சந்தன காவடி, சர்க்கரை காவடி, sarpa kavadi, மச்ச காவடி, இளநீர் காவடி, வேல் காவடி, கரும்பு தூளி காவடி அப்படின்னு பல காவடிகள் சுமக்கிறாங்க. இதில் sarpa kavadi ரொம்ப சிறப்பு. நல்ல பாம்பினை காவடியில் கட்டி கொண்டு வந்து காணிக்கை செலுத்துவது தான் sarpa kavadi. sarpa kavadi எடுப்பவர் கடும் விரதம் இருப்பாங்களாம். sarpa kavadi எடுப்பவர்கள் நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருப்பாங்க. அவர்கள் கனவில் ஒரு குறிப்பிட்ட பாம்பை காட்டில் எந்த இடத்தில் இருக்கிறது என்று கனவு வருமா. அவர்களும் அந்த காட்டில போய் ஒரு குறிப்பிட்ட இன பாம்பை பிடித்து அதை ஒரு பெட்டியில் வைத்து உப்பிட்டு உப்பிட்டு கொண்டு வந்து அதை காவடியாக சுமந்து வந்து திருச்செந்தூர் கடற்கரையில விடுவாங்க. sarpa kavadi அப்படின்னு பார்க்கும்போது இந்த அந்த நாகம் ஒன்று சர்ப்பம் அந்த கண்ணாடி பேழைக்குள்ளே இருக்கும். அந்த காவடியை தான் நம்ம sarpa kavadi அப்படின்னு சொல்கிறோம். முருகனுடைய கோவிலுக்கு இப்படி பாத யாத்திரையாகவே இந்த காவடியை சுமந்து எடுத்துட்டு போவாங்க. அப்படி போகும்போது மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள்லாம் குறைந்து புத்துணர்ச்சி பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. காவடி சுமப்பதற்கான காரணம் இல்லாமல் கிடையாதுங்க. அதாவது நாம் ஆன்மீகத்தில் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலுக்குமே ஒரு காரணம் இருக்குது. அப்படி காவடி சுமப்பது சும்மா கிடையாது. அதற்கும் புராணங்கள் வழியாக நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. இடும்பன் அசுரனாக இருந்தாலும் சிறந்த பக்திமான் அப்படின்னு சொல்லுவாங்க. அகத்திய மாமுனிவர் இமயமலை சாரல்ல இருந்து ரெண்டு மலை சிகரங்கள்ல ஒன்றான சிவனாகவும் இன்னொன்றை சக்தியாகவும் வழிபட்டு வந்தாராம். அவை சிவகிரி என்றும் சக்திகிரி என்றும் அழைக்கப்படுது. அந்த இரு மலைகளையும் பொதிகை மலைக்கு கொண்டு வர விரும்பினாங்களா. அத்தகைய பலம் தருவதற்கு முருகப்பெருமான வேண்டினாங்களா. முருகனுடைய அருளால அந்த இரண்டு சிகரங்களையும் தூக்கி கொண்டு கேதாரம் வரை வந்தவங்க சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு ஓய்வெடுத்திருக்காங்க. அப்போ இடும்பனும் அவருடைய மனைவி இடும்பியும் அக அகத்தியரை வணங்கி அருள் புரிய வேண்டினாங்களாம். அகத்திய முனிவரோ இடும்பனை நோக்கி இந்த இரண்டு மலைகளையும் தென் திசை நோக்கி பொதிகை மலையில இருக்கு கொண்டு வந்து வைத்தா உமக்கு பேரும் புகழும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்களா. அகத்தியருடைய கட்டளையை ஏற்று இடும்பன் மலையை தூக்கக்கூடிய ஆற்றலை தர வேண்டும் அப்படின்னு வேண்டினாங்களா.
அவரும் முருகனுடைய மூல மந்திரத்தையும் வழிபாடு செய்யக்கூடிய முறைகளையும் கற்று தந்திருக்காரு. முனிவரை வணங்கியபடியே முருகப்பெருமானை நினைத்து மூல மந்திரத்தை ஜபித்தாங்களாம். அப்போது அஷ்ட நாகங்கள் கயிறுகளாக அவரிடம் வந்ததாம். மேலும் பிரம்ம தண்டம் புஜதண்டமாக தோள் மீது சுமக்க சுமக்கின்ற தடியாக வந்தது. மேலும் குருமுனிவர்களுடைய தவத்தையும் முருகனுடைய ஆற்றலையும் கண்டு வியந்து போனாங்களாம். அப்படியே நாக கயிறுகள் உரிகளாகி இரண்டு மலைகளை தூக்கி உரிகளில் வைத்தாங்களாம். பிரம்ம தண்டத்தை தோள் மீது வைக்கக்கூடிய தடியாக்கி இரண்டு பக்கங்களிலும் பக்கத்துக்கு ஒன்றாக மாட்டி முருகப்பெருமானுடைய மூல மந்திரத்தை நினைத்து முழங்காலை ஊன்றியபடி பிரம்ம தண்டத்தை தோளில் வைத்து முருகனுடைய நாமத்தை சொல்லி எழுந்தாராம். சிவகிரி சக்திகிரியை காவடி போல தோளில் சுமந்து கொண்டு வந்தாங்களாம். அனைத்தையும் அறிந்த முருகப்பெருமான் அந்த மலைகளை திரு ஆவினன்குடியிலே நிலை பெற செய்தாராம். இது ஒரு திருவிளையாடல் அப்படின்னே சொல்லலாம். வழியெங்கும் சுமை தெரியாமல் இருக்க முருகப்பெருமானுடைய நாமத்தை பாடியபடி வந்தாங்களாம். வழியில் சற்று இளைப்பாற எண்ணி காவடியை இறக்க இறக்கி வைத்து ஓய்வெடுத்திருக்காங்க. இளைப்பாறுதல் முடிந்ததும் காவடியை தூக்க முயன்றாங்க. முன்பு போல கனமாக இருந்தது. இடும்பியும் அவனோடு சேர்த்து தூக்க முயன்றாளாம். ஆனா அசைக்க கூட முடியல. அதை பார்த்து சிறுவன் ஒருவன் சிரித்தாராம். ஏற்கனவே தூக்க இயலாத கோபத்தில் இருந்த இடும்பன் சிறுவனை அடிக்க பாய்ந்தாராம். அவரால் முடியல. மாறாக மயக்கம் அடைந்து விழுந்தாராம். இடும்பனுடைய மனைவிக்கு வந்தது சிறுவன் அல்ல, பழனிமலை முருகன் என்று புரிந்து கொண்டாராம். ஐயனே, எனக்கு மாங்கல்ய பிச்சை அருள வேண்டும் என்று கெஞ்சி மனமுருகி முருகப்பெருமானுடைய அருளை பெற்றாங்களாம். இப்படி நிறைய காவடிகள் பற்றி புராணங்கள் வழியா சொல்லப்படுதுங்க. முன்பெல்லாம் இந்த சர்ப்ப காவடிகள் முன்னாடி நாட்களில் ஒவ்வொரு ஆண்டும் நிறைய காவடிகள் வருமா. ஆனால் இப்போது அபூர்வமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் தற்போது தடை செய்யப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லப்படுது. இந்த சர்ப்ப காவடி எடுப்பது அவர்களுடைய நம்பிக்கையாக இருந்து வருது அப்படின்னே சொல்லலாம். இந்த காவடியை எடுத்து பக்தர்கள் தலையில வைக்கும்போது அங்கு கூடி இருக்கக்கூடிய மக்கள் அரோகரா முழக்கம் விண்ணை எட்டும் அளவிற்கு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம பாத யாத்திரையாக சென்று இந்த காவடியை முருகப்பெருமானுக்கு காணிக்கையாக செலுத்துவாங்க. அந்த வகையில இந்த காவடி ரொம்ப ரொம்ப சிறப்பானதா அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க திருச்செந்தூர் கோவிலுக்கு போவீர் போயிருக்கீங்க, இது போன்று ஒரு காவடியை பார்த்துருக்கிறீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவில் நம்ம சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். தற்போது இந்த காவடி எடுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது நிறைய ஒரு ஒரு சொ பேசக்கூடிய பொருளாகவே இருந்து வருது. ஆனாலும் குறிப்பிட்டு இந்த காவடி அப்படிங்கும்போது முற்றிலும் இப்போது எடுக்கப்படுவது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
குறிப்பிட்டு நிறைய பேர் காவடிகள் வருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் சூரசம்ஹாரம் இது போன்று நடக்கும்போது நிறைய பக்தர்கள் வரக்கூடியதையும் நம்மளால் பார்க்க முடியும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காவடி, அதிலும் குறிப்பிட்டு sarpa kavadi பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.